அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? கண்டிப்பாக ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. இன்றைக்கி ரொம்ப அழகான ஐம்பொன் நகைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்க இந்த Attigai பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் லேயர் Attigai. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு பெண்டன்ட்டில் மட்டும் உங்களுக்கு மிடில் ரூபி கலர் ஸ்டோன் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு Attigai இது. இந்த ஜுவல்ஸில் யூஸ் பண்ணிருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸு, பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சிங்கிள் லேயர் அட்டிகைலாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரொம்ப டிமாண்டான ஒரு Attigai தான் இது. ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்க்கு ரொம்ப அழகாக சூட் ஆகும். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்குற எந்த நகை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா பரவாயில்ல, கார்னரில் JL1 JL2 number போட்டிருக்கேன் பாருங்கள். கால் பண்ணி அந்த நம்பர் சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே நாங்கள் அனுப்பி வைப்போம். நீங்கள் காசு கொடுத்துட்டு பொருளை வாங்கிக்கலாம். இந்த கம்மலோட இந்த Attigai போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Attigai பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செயின் டைப்பில் வந்து ஃபுல்லாக மாங்காய் டிசைன் இருக்கும். நிறைய பேருக்கு பிடிக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு டிசைன் இது. பார்க்குறதுக்கு அப்படியே பாருங்கள் கோல்டு மாதிரி இருக்கும். கோல்டு இல்லை நீங்களே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஆஃப்டர் ஜூலை பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் லைனாக இருக்கும். இந்த ஆடி மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கோவிலுக்குலாம் போவீங்க. அந்த மாதிரி நீங்கள் போகும்போது இந்த மாதிரி Attigai செட்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக போட்டுட்டு போகலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்கக்கூடிய கம்மலோட வரக்கூடிய ஒரு Attigai செட் இது. உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு இந்த மாதிரி Attigai செட்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த மாதிரி அட்டிகைலாம் ரொம்பவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு டிசைனே சொல்லலாம். எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா கார்னரில் இருக்க நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெறும் கம்மல் மட்டும் இது. இந்த கம்மல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த ஐம்பொன் கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த ஸ்டோன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நார்மல் லைட்டிங்லேயே இது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோனில் வரக்கூடிய இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லேயர் ஆர்ச் வரும். கீழே உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் இருக்கும். மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு you type design இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கம்மல் இது. இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் பேட்டர்னில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். Ruby colour stone and white stone உங்களுக்கு மாற்றி மாற்றி வச்சுருக்கும் மேலே அந்த ஃபஸ்ட் லேயரில். இதெல்லாம் நீங்கள் போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மிடில் ஏஜில் இருக்கவங்க, ஏஜ் பீப்புள் எல்லாருக்குமே இந்த மாதிரி கம்மல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக சூட் ஆகும். காலேஜ் கேர்ள்ஸ் கூட ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் இந்த மாதிரி அழகாக போட்டுட்டு போகலாம். செமி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்க்கும் இது அழகாக சூட் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கம்மல் இது. ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன்ஸில்.
இந்த மாதிரி கம்மல்லாம் போட்டு நீங்கள் டாலர் செயின்ஸ் போடலாம், நார்மல் ஷார்ட் செயின் போடலாம். எதுக்குமே இந்த மாதிரி கம்மல்லாம் ரொம்ப அழகாக சூட் ஆகும். நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஜிமிக்கி கம்மல், இலை வடிவ கம்மல், Bangles, காம்போ செட்ஸு, Necklace, அட்டிகைகள், ஸ்டோன் அட்டிகை, பிளெயின் அட்டிகைன்னு நிறைய போட்டிருக்கேன். எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு அழகான கிராண்டான ஒரு கம்மல் இது. இந்த 2 லேயர் ஆர்ச் வருது இல்லைங்களா, ஒரு லேயர் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வரும். நெக்ஸ்ட் கீழே உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனு. விரல்களுக்கு நடுவில் வச்சுட்டு காட்டும்போது உங்களுக்கு நல்லா அந்த சைஸஸ் வந்து உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேன்சியான ஒரு டாலர் செயின். இது டாலர் வித் செயினோடய உங்களுக்கு 610 ருபீஸ், அதாவது 610 ரூபாய். இந்த பெண்டன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொனுது. இது குவாலிட்டி அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ஸ்டோன்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோனில் இருக்கக்கூடிய இந்த சூப்பரான பட்டர்ஃப்ளை டாலர் செயின் பிடிச்சதுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து எல்லா ஏஜில் இருக்கவங்களும் போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். காலேஜ் கேர்ள்ஸ்க்குலாம் நீங்கள் காலேஜுக்கு அழகாக போட்டு போகலாம், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு கிராண்டான அடிகை செட்னு சொல்லலாம். மாங்காய் டிசைனில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன் அடிகை இது. வித் நல்ல ஒரு பெரிய கம்மல், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த கம்மல். மல்டி கலர் ஸ்டோனில் இருக்கக்கூடிய கம்மல் வித் அடிகை இது. ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதோட விலை பார்த்திங்கன்னா 950 ருபீஸ், அதாவது வெறும் 950 ரூபாய். இவ்வளோ அழகான கிராண்டான செட்டு இந்த விலையில் கிடைக்கும் போது மிஸ் பண்ணுறாதீங்க. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு ஃபுல்லி ரூபி ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு பட்டர்ஃப்ளை டாலர் செயின் இது. இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே போடலாம். சாரீ கட்டிட்டு போட்டிங்கனாலும் அழகாக இருக்கும், சுடிதாருக்கு போட்டாலும் அழகாக இருக்கும். எந்த ஏஜில் இருக்கவங்களும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அழகான டாலர் செயின் இது. நீங்கள் கொரியரில் எத்தனை நகைகள் வாங்கினாலும் சரி, கொரியர் சார்ஜ் வந்து ஒன்லி 40 ரூபாய் தான். ஒவ்வொரு நகைக்கெலாம் கொரியர் சார்ஜ் தனித்தனியாக கிடையாது. ஸோ எது பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது அதே பட்டர்ஃப்ளை வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லி ஒயிட் ஸ்டோனில் வரக்கூடிய பட்டர்ஃப்ளை இது. இந்த டீட்டெயிலாக அந்த கட் ஒர்க்கு அந்த டிசைன் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது அந்த ட்ரெஸ் மேலே வந்து நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோட்டோஸ்லலாம் அவ்வளோ அழகாக இருக்கும் இது. சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்க்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link இருக்குது, கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் Updates பார்க்கலாம். இப்போ அட்டிகைக்கு மேட்ச் ஆகக்கூடிய சில கம்மல் உங்களுக்கு நான் ஃபோட்டோஸ் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோட்டோஸ் மட்டும் காமிச்சிருக்கேன். ஸோ விரலுக்கு நடுவில் தான் வச்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு சைஸ் அழகாக புரியும்னு நினைக்கிறேன். ஃபோட்டோஸில் இருக்கக்கூடிய கம்மல் எல்லாமே பார்த்தீங்கன்னா 330 ரூபாய். சேனல் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய நகைகள் காமிக்கிறதுக்கு அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நகைகள்லாம் கிஃப்டாக வாங்கி கொடுங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.